வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. திடீரென அறிவிக்கப்படாமல் மேலிடம் கொடுத்த அழுத்தத்தால் எதிர்நீச்சலுக்கு என்காட் போட்டுவிட்டார் திருமுருகன். யாரும் எதிர்பார்க்காமல் 10 நாட்களில் எதிர்நீச்சல் சீரியல் முடிய போகிறது என அறிவிப்பு வந்தது. இது எதிர்நீச்சல் டைரக்டர் மற்றும் நடிகரான ஜீவானந்தத்துக்கே அதிர்ச்சிதான். சன் டிவி ஏன் சீரியலை திடீரென முடிக்கும்படி கட்டளை போட்டது என்று தெரியவில்லை. கடந்த சில மாதங்களாக குறிப்பாக எதிர்நீச்சல் சீரியல்ல நடித்து வந்த நடிகர் மாரிமுத்து மரணமடைந்ததிலிருந்து டிஆர்பியில் பெரிய அளவில் போகவில்லை. மாறாக விஜய் டிவி, ஜெயா டிவி என அந்தந்த சேனல்கள் டிஆர்பியில் சன் டிவியை துவம்சம் செய்தது. எல்லாத்துக்கும் காரணம் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யம் கம்மியானது மற்றும் அந்த பிரைம் டைம் எனப்படும் ஒளிபரப்பும் நேரம்தான். இதனால எதிர்நீச்சல் முடிய போகிறது என தற்காலிகமாக ஒரு வதந்தியை கிளப்பிவிட்டனர். உண்மையாகவே இப்பொழுது எதிர்நீச்சல் சீரியல் முடிந்தும் விட்டது. இன்னும் 2-3 மாதங்களில் எதிர்நீச்சல் இரண்டாம் பாகம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. 1500 எபிசோடுகளை கையில் வைத்திருக்கிறார் ஜீவானந்தமாகிய திருமுருகன். இது சன் டிவி செய்யும் ஒரு ராஜதந்திரம். எதிர்நீச்சல் 2 கூடிய விரைவில் பிள்ளையார் சுழி போடுகிறார் திருமுருகன். அதற்கான எல்லா வேலைகளையும் முடித்து விட்டார் ஜீவானந்தம். சன் டிவியும் அதுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டது. இனிமேல் இதுதான் டிஆர்பியில் நம்பர் 1 இடத்தில் இருக்க வேண்டும் என்றும் மேலிடம் கட்டளை போட்டிருக்கின்றது. இதனால எதிர்நீச்சலின் மொத்த நடிகர்களும் குசிமூட்டில் இருக்கிறார்களாம். அவர்களுக்கு அடுத்த எபிசோட்ல டபுள் சம்பளமாக பேசப்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் தரமான சம்பவம் செய்ய காத்திருக்கிறார் இயக்குனர். அடுத்த எபிசோடில் வில்லன் குணசேகரன் இல்லை என்பதை மட்டும் உறுதிப்படுத்தியுள்ளார் ஜீவானந்தம். இந்த நாடகத்துக்காக புதிய வில்லனை தயார் பண்ணி கொண்டிருக்கிறார் ஜீவானந்தம். யாரெல்லாம் எதிர்நீச்சல் 2 சீரியலுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.